ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, என்னை நீ நினைத்தாயல்லவா? அதனால்தான் உன்னை காண ஒரு நொடியும் தாமதிக்காமல் உன் சாய் தேவா நான் வந்துவிட்டேன். என்னை நீ பார்த்து விட்டாயல்லவா? இனி உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் உனக்கு சுபயோகமாத்தான் இருக்கும். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்வமே, நீ என்னிடம் திருமண வரம் வேண்டி நிற்கிறாய். என் கண்ணே, எவ்வித சூழ்நிலை வந்தாலும் உன்னை எங்கும் எதிலும் விட்டு கொடுக்காத ஒரு உறவை வரமாக உன் தந்தை உனக்கு இனிதே பரிசாக கொடுக்கப் போகிறேன். இனிமேல் உன் வாழ்வு மங்கள வாழ்வாக இருக்கும். என் செல்லமே, என் பிள்ளையான நீ சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக உன் துணையோடு சேர்ந்து நிம்மதியாக வாழ்வாய். நான் உன் சாய் தேவா உனக்கு வாக்களிக்கிறேன். எக்காலத்திலும் பிரியா உறவை நீயும் உன் துணையும் பெறுவீர்கள். நீங்கள் இருவரும் சேர்ந்து பல்லாண்டு காலம் நிம்மதியாக வாழ்வீர்கள். சந்தோஷமாக அனைவரின் மனமகிழ்ச்சியோடு உன் திருமணம் அரங்கேறப் போகிறது. என் செல்லமே, நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை உன் தந்தை உனக்காக பாதுகாத்து அரவணைத்து உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீயும் அந்த வாழ்க்கையில் நிம்மதியாக இனி வாழ்வாய். ஒரு தந்தையின் முக்கிய கடமை தன் பிள்ளைக்கு நல்ல வரன் பார்த்து திருமணம் அமைத்துக் கொடுப்பதே. அந்த பொறுப்பை உன் சாய்தேவா சரியாக நடத்திவிட்டேன். நீயும் உன் துணையும் சேர்ந்து அழகான இல்லற வாழ்க்கையை இனிதே ஆரம்பிக்கப் போகிறீர்கள். என் செல்லமே, நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். உன் சாயின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கிருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.